திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் திருக்கொள்ளம்பூதூரில் கோவில் கொண்டுள்ள வில்வ வனேஸ்வரர் தொழில் வெற்றி பெறவும் தொடர் வெற்றிகளை குவிக்கவும் அருள்பாலித்து வருகிறார். இது குறித்த விவரங்களை இந்த செய்தி தொகுப்பில் தற்போது காணலாம். பஞ்ச ஆரண்ய தலங்களுள் ஐந்தாவதான வில்வாரண்யம் எனப்படும் இந்த வில்வவனம் கூவிளவனம் எனும் பெயர் ஏற்பட்டு கூவிளம்புதூர் என்றாகி தற்போது திருக்கொள்ளம்புதூர் என அழைக்கப்படுகிறது. வில்வாரண்யத்தில் சுயம்பு மூர்த்தியான சிவபெருமானை தரிசித்த பிரம்மதேவன் ஒரு தீர்த்தம் உண்டாக்கி இறைவனை வழிபட்டு வந்தார். இதனால் மகிழ்ந்த பெருமான் பூத கணங்களோடும் உமாதேவியாரோடும் பஞ்சாட்சர உபதேசம் செய்தருளி பிரம்மனுக்கு மீண்டும் படைப்பு தொழிலை அருளியதாக தல புராணம் கூறுகிறது. தேவர்கள் அமுதம் வேண்டி பாற்கடலை கடைந்த போது அமுத திவளைகள் சிதறி இங்கு விழுந்து வில்வ மரங்களாக மாறி வில்வ வனம் ஆகியது என்பர். பன்றியாக பிறந்த அந்தணர் ஒருவர் இங்கு வந்து அகத்திய தீர்த்தத்தில் மூழ்கி தேவ வடிவம் பெற்று முக்தியடைந்தார். கொள்ளையடிக்கும் எண்ணத்தோடு இந்த தலத்திற்கு வந்து இரவு முழுவதும் கண் விழித்திருந்த திருடனும் நற்கதி பெற்றார். ஞான சம்பந்தர் பாண்டிய நாட்டில் சைவம் தழைக்க செய்து சோழ நாட்டில் கொல்லம்புதூருக்கு வருகை தந்த போது முள்ளியாற்றில் வெள்ளம் போய்க் கொண்டிருந்தது. ஓடத்தை செலுத்த முடியாமல் ஓடக்காரர்கள் ஓடங்களை கரையில் நிறுத்திவிட்டு போயிருந்தனர். அப்போது அங்கு வந்த ஞான சம்பந்தர் அவ்வோடங்களுள் ஒன்றை அவிழ்த்து நாவையே ஓடக்கோலாக கொண்டு கொட்டமே கமழும் என தொடங்கும் பதிகம் பாடி மறுகரையை அடைந்தார். அந்த சமயத்தில் இறைவன் காட்சி தர தரிசித்து கோயிலை அடைந்து போற்றி பதிகத்தை நிறைவு செய்து வழிபட்டார். ஆற்றின் அக்கறையில் சம்பந்தருக்கு தனி கோயில் ஒன்றும் உள்ளது. இதனை நினைவு கூர்ந்து இந்த தலத்தில் ஐப்பசி அமாவாசைக்கு மறுநாள் ஓட திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆற்றை மக்கள் வழக்கில் ஓடம் போக்கியாறு என அழைக்கின்றனர். இங்குள்ள அகத்திய தீர்த்தத்தில் கார்த்திகை சோம வாரங்களில் நீராடினால் தோஷங்கள் நீங்கிவிடும். இத்தலத்தின் அருகே பதினெட்டு சித்தர்களுள் ஒருவரான இடைக்காட்டு சித்தரின் கோயிலும் அமைந்துள்ளது. சித்த சுவாதீனம் உள்ளவர்கள் இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபாடு செய்வது சிறப்பு. கோயில் மூன்றாம் குலோத்துங்க சோழன், மூன்றாம் ராஜராஜ சோழன் ஆகியோர் காலத்தில் கட்டியிருக்க வேண்டும் என கல்வெட்டுகள் கூறுகின்றன. பிரம்மா தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க வழிபாடு செய்த தலங்களில் இதுவும் ஒன்று. துலா மாதத்தில் அமாவாசை உதித்த முதல் நாளில் நீராடி வழிபட்டால் வேண்டும் சித்திகளையும் வலிமையையும் பெறுவர்.